நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியம் தரும் பல்வேறு கீரைகளில் முடக்கத்தான் கீரையின் பங்கு முக்கியமானது. முடக்குவாதத்தை நீக்கும் சக்தி இந்த கீரைக்கு உண்டு. நம் உணவில் இந்த கீரையை சேர்ப்பதால் ஏற்படும் சில நன்மைகளை பற்றி பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1. சரும வியாதி குணமாக. முடக்கத்தான் இலையை அரைத்து நெல்லிக்காய் அளவு தினமும் உண்டு வந்தால் சொறி, சிரங்கு, கரப்பான் போன்ற சரும வியாதிகள் குணமாகும். இந்த கீரையை அரைத்து சருமத்தில் பூசி வந்தாலும் சரும நோய்கள் குணமாகும். 2. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க. முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் வராததுடன் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். 3. குடலிறக்கம் குணமாக. முடக்கத்தான் இலையை விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி நெல்லிக்காய் அளவு எடுத்து பனைவெல்லம் சேர்த்து சாப்பிட்டு வர குடலிறக்கம் குணமாகும். 4. காது வலி குணமாக. முடக்கத்தான் கீரையை அரைத்து சாறு எடுத்து அதில் 2 சொட்டு காதில் விட்டால் காது வலி குணமாகும். 5. கருப்பையில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும். குழந்தைகள் பெற்ற பெண்களுக்கு முடக்கத்தான் கீரையை அரைத்து அடிவயிற்றில் பூசினால் கருப்பையில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும். 6. மலச்சிக்கலை தீர்க்கும். முடக்கத்தான் கீரை வாய்வு தொல்லையை நீக்கி மலச்சிக்கலை தீர்க்கும். 7. இடுப்பு வலி, கழுத்து வலி, மூட்டு வலியை சரி செய்கிறது. முடக்கத்தான் கீரை சூப் சாப்பிடுவதால் நம் உடலில் உள்ள இடுப்பு வலி, கழுத்து வலி, மூட்டு வலியை சரி செய்கிறது. முடக்கத்தான் கீரையை நன்றாக தண்ணீரில் அலசி சுத்தம் செய்து நிழலில் காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு ரசம், சாம்பார் என பலவிதமான பதார்த்தங்களில் சேர்த்து கலந்துவிட்டு உண்டு வர பல நற்பயன்களை தரும். 8. நரம்புகள் வலிமை பெற உதவும். முடக்கத்தான் கீரை நரம்பு தளர்ச்சியை நீக்கி நரம்புகள் வலிமை பெற உதவுகிறது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.